அவரோட மனநலத்தை நான் வந்து செக் பண்ணணும். அவர் வந்து ம சரியான மனநலத்துல இருக்காரா அப்படின்னு செக் செக் பண்ணி உத்தரவிடுங்க அப்படின்னு அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் ஆபீஸ்ல. அவரோட மனநலத்தையும் முதல்ல செக் பண்ணி ஆகணும். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் நான் நினைக்கிறேன். அவர் மன மன பரிசோதனை பண்ணி ஆகணும்.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு மனநல பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்க பார்த்தா இந்த தம்பி பைத்தியக்காரனா மாறிடுவாரு போல. ஏற்கனவே அவரு அப்படிதான் இருக்கிறாரு. ஏன்னா தம்பி யார் தெரியும்ல, தமிழக வெற்றி கழகத்தின் சிவகங்கை மாவட்ட மானாமதுரை ஒன்றிய பொறுப்பாளர். இவரு நேற்றைக்கு அண்ணன் சீமான் மேல காவல்துறையில ஒரு புகார் கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பாம்பு கடியை பற்றி தவறான தகவலை மக்களுக்கு கடத்திட்டாராம், அதனால அவருக்கு மனநல பரிசோதனை செய்யணுமா.
ஆஹா.
என்ன நடந்தது அப்படின்னா, மரங்களின் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த அண்ணன் சீமான் அவர்கள் பாக்குறதுக்கு போனாரு. அப்ப அங்க இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது சின்ன வயசுல அண்ணன் சீமானோட அப்பா பாம்பு கடியை பத்தி அவர்கிட்ட சொன்ன ஒரு தகவலை பகிர்ந்துகிட்டாரு. அதாவது, பாம்பு கடிச்சிட்டா பயப்படக்கூடாது, கத்தக்கூடாது, ரொம்பவும் பதற்றம் அடையாம அமைதியா போய் பாம்பு கடிச்ச இடத்த தண்ணியில வச்சா விஷம் ஏறாது. மத்தபடி பயந்து போய் ஐயோ பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா விஷம் ஏறி செத்துருவான் அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவுதாங்க. இது தப்பு. அவர் எப்படி அப்படி சொல்லலாம்? எப்பவும் காடுகள்லயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, மரங்களுக்கு மரங்கள் தாவி கொண்டிருக்கின்ற அணில்களான எங்களுக்கு பாம்புகளை பற்றி தெரியாத விஷயமா சீமானுக்கு தெரிஞ்சிட போகுது? அதனால அவர் சொன்னது தப்பு, தவறான தகவலை மக்களுக்கு கடத்திட்டாரு, அதனால அவருக்கு மனநல பரிசோதனைய செய்யணும் அப்படின்னு சொல்லி தம்பி காவல்துறையில புகார் கொடுத்திருக்கிறாரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
சரி, இப்ப அண்ணன் சீமான் சொன்னதெல்லாம் இருக்கட்டும். மருத்துவர்கள் பாம்பு கடிச்சா முதல்ல செய்ய வேண்டிய முதல் உதவிகள் என்ன அப்படிங்கறத பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா?
அந்த சூழ்நிலையில பதட்டம் அப்படிங்கிறதே ஆளை கொண்டுடும். சில சமயம் விஷம் இல்லாத பாம்புகள் கடிச்சா கூட, சார பாம்பு கடிச்சிட்டா கூட ஐயோ பாம்பு கடிச்சிருச்சு அப்படிங்கிற பயத்திலேயே நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. ஆனா பாம்பு விஷத்தினால இல்ல, அந்த பயத்தினால், பதட்டத்தினால். அதனாலதான் சொல்றேன், முடிஞ்ச அளவு உங்களால முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்க. இது விஷம் இல்லாத பாம்பு அது இதுன்னு எதையாவது சொல்லி காம் டவுன் பண்ண பாருங்க.
என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பதட்டம் அடையாதீங்க. பதட்டம் அடையாம அந்த காலை வந்து ந நவுத்தாம இருங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கும் ஆஸ்பத்திரிக்கு உடனே போங்க.
பயந்துகிட்டே இருந்தேன்னா அரை மணி நேரத்துல இல்ல பத்து நிமிஷத்துல கூட இறந்து போயிடுவாங்க. அவங்களோட பயமே சாகடிச்சிரும். ஏன்னா நம்மளோட பிளட் சீக்கிரமா சர்க்குலேஷன் ஆயிடுச்சுனா காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்.
ஆக எல்லாரும் சொல்றது ஒண்ணுதான், பாம்பு கடிச்சிட்டா பயப்படாதீங்க, அமைதியா இருங்க, பதற்றம் அடையாதீங்க, உடம்ப வேகமா அசைக்காதீங்க. ஏன்னா நீங்க பயத்திலையும் பதற்றத்திலையும் இருக்கும் போது உங்களுடைய இதயம் வேகமா துடிக்கும். அப்ப உங்களுடைய ரத்தம் வேகமா பம்ப் ஆகி விஷம் உடம்பு முழுக்க வேகமா பரவிடும்.
அதனால தான் சொல்றது, பாம்பு கடிச்சா பயப்படாம அமைதியா பதற்றம் அடையாம பாம்பு கடிச்ச இடத்துல தண்ணீராலையும் சோப்பாலையும் மெதுவா நல்லா கழுவிட்டு பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு போயிட்டு உடனடியா பாம்பு கடிக்கான சிகிச்சையை எடுத்துக்கணும் அப்படின்னு. அதுலயும் ஒரு மருத்துவர் சொல்றாரு, சில நேரங்கள்ல விஷமில்லாத பாம்பு கூட கடிச்சிருக்கும், ஆனா ஐயையோ பாம்பு கடிச்சிருச்சே அப்படிங்கிற பயத்துல கூட உயிரே போயிரும் அப்படின்னு மருத்துவரே சொல்றாரு. இதைத்தானே அண்ணன் சீமானும் சொன்னாரு. இதுக்கு என்னமோ அந்த தவெக தற்குறி தவக்கல வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்குது. அது சரி, படிச்சிருந்தா நாலு உலக விஷயம் தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் புரியும். நமக்குத்தான் தேட்டரு, தேட்டர் ஸ்கிரீனு, அதுல ஓடுற விஜய் படம், இதை தாண்டி வேற எதுவுமே தெரியாதே. இந்த தவெக தற்குறிகள் செய்யற இப்படிப்பட்ட முட்டாள்தனங்களால இவனுங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட தற்குறி தொண்டர்களை தான் விஜய் அவர்கள் உருவாக்குறாரு அப்படின்னு அவருக்குத்தான் கெட்ட பேரு ஏற்படுது. சரி, இப்ப கொஞ்சம் சீரியஸா பேசலாமா? இந்த பாம்பு கடி தொடர்பாக முதல்ல அவதூறு பரப்புனது யார் தெரியுமா? இந்த சவுக்கு சங்கர் நாய் தான். அந்த நாய் கக்கன வன்மத்தை தூக்கிட்டு வந்துதான் இந்த தவெக தற்குறிகளும் கம்பு சுத்துது. ஏண்டா நீங்கெல்லாம் டூ கே கிட்ஸ் தானே? இன்றைக்கு ஏஐ தொழில்நுட்பம் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கு, அந்த ஏஐ கிட்ட போய் கேட்டாலே எல்லா விஷயத்தையும் சான்றுகளோட புட்டு புட்டு வச்சிரும். அதுகிட்ட போய் கேட்டு பாரு, பாம்பு கடிச்ச உடனே முதல்ல செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் எய்டு என்னென்ன அப்படின்னு தெளிவா சொல்லும். பயப்படக்கூடாது, பதற்றம் அடையக்கூடாது, பாம்பு கடிச்ச இடத்த வேகமா அசைக்க கூடாது, அமைதியா இருக்கணும். இது எல்லாத்தையும் எந்த மருத்துவ புத்தகத்துல சொல்லி இருக்கு, எந்த மருத்துவர் இப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பிரிச்சு கொடுத்துரும். அதுங்கிட்ட போய் கேட்கறத விட்டுட்டு போயும் போயும் இந்த சவுக்கு சங்கர் சொன்னதை தூக்கிட்டு வந்து எங்க கிட்ட கம்பு சுத்துறீங்களே, உங்க அறிவை எல்லாம் எதை கொண்டுட அடிக்கிறது? டேய், இந்த சவுக்கு சங்கர் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? ம் தெருநாய் இருக்குல்ல, தெருநாய், அந்த தெரு நாயை விட ரொம்ப கேவலமான ஒரு ஜென்மம். தெருநாயாச்சும் ஒரே தெருவுல திரியும், அந்த தெருவுல இருக்கிற வீடுகள்ல போடுற சாப்பாட்டை சாப்பிடும். ஆனா இந்த நாய் இருக்கு தெரியுமா, இந்த நாய் சுத்தாத தெருவும் இல்ல, போகாத ஊரும் இல்ல, அந்த அளவுக்கு எல்லா இடத்துலயும் வாய வச்சிருக்கு. நாயின்னு சொன்னா நாய் வேற கோச்சிக்கும், ஏன்னா நாய்க்கு நன்றி உணர்வு இருக்கு. ஆனா இந்த சவுக்கு சங்கர் நாய் இருக்கு தெரியுமா, இது யாருக்கும் நன்றி உணர்ச்சியோட இருக்கவே இருக்காது, யாருக்கும் விசுவாசமா இருக்கவே இருக்காது. இது எந்த அளவிற்கு மோசமான ஒரு ஜந்து அப்படின்னா, நாளைக்கே நீங்க கொஞ்சம் காசு அதிகமா கொடுத்து பாருங்களேன், அவன் கூட ஒரு பொண்ணு உக்காந்து பேசுறாங்கல்ல மாலதி அப்படின்னு, அந்த பொண்ணை பத்தியே தப்பா பேசுவான். இன்னும் கொஞ்சம் காசு அதிகமா கொடுத்தீங்கன்னு வைங்க, அவனை பெத்த அம்மாவை பத்தியே அவதூறு பரப்புவான். அந்த அளவிற்கு மனித பிறவியிலேயே சேர்த்து கொள்ள தகுதி இல்லாத ஒரு ஈன கேடுகட்ட இழி ஜென்மம் தான் இந்த சவுக்கு சங்கர். அவனை தூக்கிட்டு வந்து என்னமோ பெரிய அறிவாளிங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. டேய், அனுபவத்துல சொல்றேன், இவனை நம்பாத. இவன் யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டான். இன்னைக்கு திமுகவை எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறான்ல, இவன் தாண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சேனல் சேனலா போய் உக்காந்துகிட்டு திமுகவிற்கும் ஸ்டாலினுக்கும் சொம்படிச்சான். எடப்பாடி பழனிசாமிய இவ்வளவுதான் அப்படின்னு இல்ல, அந்த அளவிற்கு கேவலமா பேசியிருக்கிறான். இன்னைக்கு ஐயா ராமதாச பத்தி அந்த அளவுக்கு உருகி உருகி பேசுறான்ல, ஐயா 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 அப்படின்னு. அந்த ராமதாச பத்தி எந்த அளவிற்கு கேவலமா பேசியிருக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு என்னமோ திமுகவை எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறான். நாளைக்கே விஜய்க்கு இதையத்தான் செய்வான். சரியா? இவனை நம்பி போகாதீங்க, காலவாரி விட்டுடுவான். இது ஒரு கேடுகட்ட கேவலமான இழி ஜென்மம். இவனையெல்லாம் இந்த சமூகத்துல இருந்து வேரோடையும் வேரடி மண்ணோடையும் மொத்தமா அள்ளி அப்புறப்படுத்தணும். அதை விட்டுட்டு இவனையெல்லாம் தலைமையில தூக்கி வச்சுட்டு சுத்தாதீங்க. கடைசியில அசிங்கப்பட போறது நீங்களா தான் இருப்பீங்க. சரியா? சரி, அடுத்த முக்கியமான செய்தியை பார்க்கலாமா? பாகுபலி படத்துல சிவகாமி தேவி மகேந்திர பாகுபலிய அடுத்த அரசனா அறிவிப்பாங்கல்ல, இதோ உங்கள் புதிய அரசன் மகேந்திர பாகுபலி அப்படின்னு. அது மாதிரி இந்த திமுக கொத்தடிமைகளுக்கு அடுத்த அரசன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆமாங்க, அவர் வேற யாரும் இல்ல, ஐயா ஸ்டாலினோட பேரன் உதயநிதி ஸ்டாலினோட மகன் இன்பன் உதயநிதி தான்.
இப்பொழுது உங்களுடைய புதிய அரசன் மகேந்திர பாகுபலி.
ஆமாங்க, தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்திருக்கக்கூடிய இட்லி கடை திரைப்படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வெளியிட போறாங்க. ஆனா இந்த வாட்டி உதயநிதி ஸ்டாலினோட பேர்ல அந்த படம் வெளியாக போறது இல்ல. ஏன்னா இப்ப ரெட் ஜெயிண்ட் மூவிஸோட சிஇஓ யார் தெரியுமா? இன்பன் உதயநிதி. அதனால அவருடைய பெயர்ல தான் இந்த படம் வெளியிடப்பட போகுது. உதயநிதி ஸ்டாலினும் இப்படித்தான் தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு. இப்ப எங்க வந்து நிக்கிறாரு அப்படிங்கறத நீங்களே பாக்குறீங்க. நாளைக்கு இன்பன் உதயநிதியும் அந்த இடத்துக்கு தான் வருவாரு. அதற்கான ஆரம்பம் தான் இது.
போ குமாரு, இதான் முத படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போப் போற. போ போ, நெருப்பு மாதிரி வேலை செய்யணும் குமாரு. தியாகம்தான் உன்னை உயர்த்தும். ஆ?
இதெல்லாம் வாரிசு அரசியல், நெப்போட்டிசம், சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு நீங்க வேணும்னா கோவப்படலாம். ஆனா இந்த திமுக கொத்தடிமைகளுக்கு இந்த அறிவிப்பு எல்லை இல்லாத மகிழ்ச்சியத்தான் கொடுத்திருக்கும். ஏன்னு கேளுங்களேன். ஏன்னா அவனுங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டானுங்களே, எங்க ஐயா இன்ப நிதிய முதலமைச்சரா ஆக்கி பார்த்துட்டு தான் நாங்க சாவோம் அப்படின்னு ஏற்கனவே அந்த சூடு சொரணை இல்லாத கொத்தடிமை கூட்டம் வெளிப்படையா சொல்லிருச்சு. அதனால இந்த அறிவிப்பானது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியத்தான் கொடுத்திருக்கும். இப்ப இந்த கொத்தடிமைகள் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க கடைசி வரைக்கும் இந்த கருணாநிதி குடும்பத்திற்கு அல்லக்கையா இருந்தே செத்து போயிருவானுங்க.
அழகைனா?
எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
எப்படி இருக்கு பாருங்க. தினம் தினம் இந்த திமுக சமூக நீதி சமத்துவம் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க, ஆனா செயல்ல ஒண்ணுமே கிடையாது. சமூக நீதினா என்ன? எல்லாரையும் சமமா பாக்குறது மட்டும் சமூக நீதி கிடையாது, எல்லாருக்கும் சம வாய்ப்பை கொடுக்கறதும் சமூக நீதி தான். கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அது சரியான சமூக நீதி. ஏன் அந்த கட்சியில வேற யாருக்குமே அந்த கட்சிக்கு தலைவரா வர்றதுக்கோ முதலமைச்சரா வர்றதுக்கோ தகுதியே இல்லையா? தொடர்ந்து கருணாநிதி குடும்பத்துல இருந்து மட்டும்தான் அந்த கட்சிக்கும் நாட்டுக்கும் தலைவரும் முதலமைச்சரும் வரணுமா? இதை விட பெரிய சனாதனம் வேற என்ன இருக்கு? ஒருத்தருடைய பிறப்பின் அடிப்படையில தான் அவருக்கு திமுக கட்சியின் தலைவராக ஆகக்கூடிய தகுதி வரும் அப்படின்னா இதை விட மிகப்பெரிய சனாதனம் வேற என்ன இருக்கு? இவங்க கட்சிக்குள்ளேயே இவ்வளோ பெரிய சனாதனத்தை வச்சுக்கிட்டு இவங்க ஆரிய சனாதனத்தை எதிர்த்து போராடுறாங்களாம். அதை வேற நாம நம்பணும். ஏன் கொஞ்ச நாள் இந்த கட்சிக்கு ஆ ராசா தலைவரா இருந்தா ஆகாதா? அவர் கொஞ்ச நாள் முதலமைச்சரா இருந்தா இந்த நாடு அழிஞ்சு போயிருமா? என்னங்கடா உங்க நாடகம்? ஆனா அவங்கள சொல்லி எந்த தப்பும் கிடையாது. இவ்வளோத்தையும் பொறுத்துக்கிட்டு இவ்வளோத்தையும் தாங்கிக்கிட்டு திரும்ப திரும்ப அவங்களுக்கே ஓட்டு போடுறோம் தெரியுமா? நம்மள சொல்லணும், சொல்லக்கூட கூடாது, செருப்பை கலட்டி அடிக்கணும். இது ஜனநாயக நாடா இல்லைன்னா மன்னர் ஆட்சியா? ஒரே குடும்பம் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு. ஆனா அதுக்கு இந்த மக்களும் ஓட்டு போட்டு துணை நிக்கிறாங்க தெரியுமா? அதுதான் மிகப்பெரிய குற்றம். என்னைக்கு நீங்க திருந்துறீங்களோ அன்னைக்கு வரைக்கும் இவங்க மாறவே மாட்டாங்க. இவங்க இப்படித்தான் கொட்டம் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, உங்களை ஏமாத்தி உங்க முதுகுல குதிரை ஏறிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி வசதி? வரப்போற தேர்தல்லையும் மறுபடியும் திமுகவிற்கே ஓட்டு போட்டு ஐயா ஸ்டாலினை ரெண்டாவது முறையா முதலமைச்சர் ஆக்கி, அடுத்து உதயநிதி ஸ்டாலினையும் முதலமைச்சராக்கி, அடுத்து இன்பநிதி ஸ்டாலினையும் முதலமைச்சரா ஆக்குற திட்டம் ஏதாச்சும் இருக்கா? அப்படி ஏதாச்சும் இருந்ததுன்னு வைங்க, உங்க பிள்ளைங்களை எல்லாம் தூக்கிட்டு போய் தயவு செஞ்சு சுடுகாட்டுல அப்படியே ஜீவ சமாதி பண்ணிருங்க. ஏன்னா இவனுங்க ஆட்சியில எங்களால வாழவே முடியல, அவ்வளவு டார்ச்சர் பண்றானுங்க. பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். ஆனா வெளியில தெரியறது மொத்தம் இவனுங்க என்னமோ மனித புனிதர்கள் மாதிரி காட்டுறானுங்க. மறுபடியும் மறுபடியும் இவங்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னு வைங்க, நாளைக்கு இது தமிழ்நாடா இருக்காது, கருணாநிதி நாடா மாறிடும். சரியா? இத மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.